வணக்க வழிபாடுகளுடைய வகைகளில் ரஜா எதிர்பார்த்தல் என்பது ஒரு வகை. ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அதற்கும் ஆதாரத்தை கொடுத்து விளக்கியிருக்கிறாங்க. ரஜாங்கிறது உள்ளத்திலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஆவல். சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவங்க குறிப்பிடுறாங்க, இது விரைவில் கிடைக்கும் ஒன்றை ஆவல் கொள்வது. நமக்கு சீக்கிரம் ஒன்று இல்லை, சில சமயம் தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒன்றை கூட அது விரைவில் கிடைத்துரும் அப்படிங்கிற ஆவலோடு ஒரு விஷயத்தை செய்கிறது, இதுதான் ரஜா. அப்போ ஒரு எதிர்பார்ப்பு. அப்போ அல்லாஹ்வோட நம்ம கூலி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறது என்ன? இது ரஜா, ஆதரவு வைக்கிறது, எதிர்பார்க்கிறது. அல்லாஹ்வோட கூலி, நம்ம ஒவ்வொரு அமல் செய்யும் போதும் அல்லாஹ்வோட எதிர் கூலி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறது. அது எப்படி நம்முடைய உணர்வு இருக்கணும்னு கேட்டால், நமக்கு சீக்கிரம் கிடைக்கும் அப்படிங்கிற உணர்வு இருக்கணும். இதுதான் ரஜா. அல்லாஹ்வோட நிச்சயமா இதற்கான கூலி கிடைக்கும், ரஜா. துஆ அல்லாஹ் சீக்கிரம் ஏத்துக்குவான், இது ரஜா. ஒவ்வொன்றிலும் அல்லாஹ்விடம் அப்படி அல்லாஹுக்கு முன்னாடி செய்கிறோன்னா அப்போ நம்மிடம் ஒரு அடக்கமும் இருக்கணும், பணிவும் வெளிப்படணும், எதிர்பார்ப்பும் அதில் இருக்கணும். அப்போ எதிர்பார்ப்போடு ஒருவர் அடக்கத்துடனும் பணிவுடனும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே இதை செய்யணும். இதுதான் ரஜாங்கிற இபாதா. அல்லாஹ் அல்லாதவரிடம் இவ்வாறு எதிர்பார்ப்பது அவன் எண்ணத்தை பொறுத்து சிறியது அல்லது பெரியது ஆகிய ஷிர்காக ஆகிவிடும். இந்த எதிர்பார்ப்பு, ஆதரவு வைத்தல் அப்படிங்கிற இந்த இபாதத்தை அல்லாஹ் அல்லாதவருக்கு செய்யவே கூடாது. சில சமயங்கள்ல அப்படி செய்யும் போது சிறிய வகை ஷிர்காக இருக்கலாம், சிலது பெரிய வகை ஷிர்காக ஆயிடும். சிறிய வகை ஷிர்கா என்ன ஆயிடும்? ஒருத்தரிடம் ரஜா வச்சு, அதாவது ஆவல் கொண்டு அவர் செய்வாரு அப்படிங்கிறதுல அவரையே நம்புறது, அவர் செய்வாரு அப்படின்னு அவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சிடுறது, இது சிறிய வகையா இருக்கும். அதாவது அவர் நினைச்சா நடக்கும் அப்படின்னு நினைக்கிறது. இல்ல சில நேரத்துல பெரியதாக ஆகிடும், அவர் தான், அவர் நினைச்சா முடியும், அவரால் முடியாது இல்லை அப்படின்னு நினைக்கிறது. அப்ப என்ன ஆகும்? அவர் மேல வைக்கிற அந்த நம்பிக்கையின் ஆவல் இருக்குதுல்ல, எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பு பெரிய வகையில் அல்லாஹ்வுக்கு இணையா அவர் ஆக்குறதா ஆகிடும்போது அப்ப என்ன ஆகும்? அது பெரிய ஷிர்காக மாறிடும். அப்ப நாம எப்பவுமே ஒரு கூலிய, ஒரு விஷயத்தை விரைவில் அது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம்னா இது அல்லாஹ்வோட மட்டும்தான் எதிர்பார்க்கணும். மனிதர்களிடம் அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்போ அது சிறிய வகையாகவோ அல்லது பெரிய வகையாகவோ ஷிர்கில் ஒருத்தரை கொண்டு போய் தள்ளிடும். இதைத்தான் ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லா குறிப்பிடுறாங்க. அடக்கத்துடனும் பணிவுடனும் கூடிய ஒருவருடைய எதிர்பார்ப்பு அல்லாஹ்வோட மட்டும்தான் இருக்க வேண்டும். அப்போ இந்த அடக்கமும் பணிவும் உள்ள ஒரு எதிர்பார்ப்புங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும் உரியது. அப்ப அவன்கிட்ட மட்டும்தான் இது வெளிப்படணும். மற்றவர்களிடம் அல்லாஹ் அல்லாஹ்வோட இப்படிப்பட்ட எண்ணத்தோடு இருக்கக்கூடாது. இந்த எண்ணத்தை, அடக்கம் பணிவும் உள்ள ஒரு எதிர்பார்ப்பை நம்ம அல்லாஹ் அல்லாதவர்கிட்ட வெளிப்படுத்தினா ஒருத்தரோட எண்ணம் எப்படி இருக்குதோ அதற்கு ஏற்ற மாதிரி அது மார்க்கத்தில் அதற்கு தீர்ப்பு இருக்கும். அவருடைய எண்ணம் சிறிய ஷிர்காவும் இருக்கலாம் அல்லது பெரிய ஷிர்க்குக்கு கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. இதற்கு மூல நூலாசிரியர் அதாவது ஷேக் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா சூரா அல் கஹ்ஃபுடைய 18வது சூறாவுடைய 110வது ஆயத்தை ஆதாரமாக கொண்டு வராங்க. ஏன் அல்லாஹ் தஆலா அங்க சொல்றான், ஃபமன் கான யர்ஜு லிகாஅ ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹா. யார் தன்னுடைய ரப்பின் சந்திப்பை எதிர்பார்க்கிறாரோ, யர்ஜு லிகாஅ ரப்பிஹி, யர்ஜு அப்படின்னா எதிர்பார்க்கிறாரோ, லிகா லிகா அப்படின்னா என்ன? சந்திப்பு. யார் தன்னுடைய ரப்பின் சந்திப்பை எதிர்பார்க்கின்றாரோ ஃபல் யஅமல் அமலன் சாலிஹா, அவர் சாலிஹான அமல்களை செய்யட்டும். ஏன் செய்யணும்? அப்ப அல்லாஹ்வை சந்திக்கிறதை எதிர்பார்க்கிறா, அல்லாட்ட கூலி கிடைக்குன்னு எதிர்பார்ப்பார் இல்லையா? அப்ப அந்த கூலி கிடைக்கிற எதிர்பார்ப்பு உணர்வு, அதற்காக தன்னுடைய உள்ளத்துல ஒரு ஆவல் கொண்டு அதற்காக காத்துக்கிட்டு இருக்கார் இல்லையா? அது ஒரு இபாதா. அவர் செய்யறதுல ஒரு வணக்கம். அது அந்த வணக்கத்தை அல்லாஹ்வுக்கு தான் அவர் செய்யணும். அவர் தன்னுடைய ரப்பிடம் அவர் எதிர்பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத அல்லாஹ் குறிப்பிட்டான். அப்ப ரஜாங்கிற இபாதத்தை அல்லாஹ் இங்க இந்த ஆயத்துல குறிப்பிட்டிருக்கிறான் அப்படிங்கிறத ஷேக் இங்க நமக்கு புரிய வைக்கிறாங்க. அதோடு வலா யுஷ்ரிக் பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா, இது இபாதத்து தான் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன கேட்டா, வலா யுஷ்ரிக் பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா, தன்னுடைய ரப்பின் இபாதத்து விஷயத்துல எவரையும் எவர் ஒருவரையும் அவர் இணையாக்க வேண்டாம்ங்கிறான் அல்லாஹ். அப்ப இணை வைப்பு இதுல வரலாம்ங்கிற வாய்ப்பு இருக்குது. அல்லாஹ்விடம் வெளிப்படுத்த வேண்டிய இந்த ரஜாங்கிற இபாதத்தை ஒருத்தர், அதாவது அடக்கத்தோடும் பணிவோடும் வெளிப்படுத்தக்கூடிய இந்த இபாதத்தை அவர் யார் ஒருத்தருக்கும் செய்யக்கூடாது, யார் ஒருவரிடம் வெளிப்படுத்தக்கூடாது. அல்லாஹ்வுக்கு முன்பு அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் இந்த ரஜாவை வெளிப்படுத்தணும். அப்போ அப்படி வெளிப்படுத்தினாதான் அது tawheed, அது இபாதா. அந்த இடத்துல வேற ஒருத்தரிடம் அவர் எதிர்பார்க்கிறாரு அப்படின்னா என்ன ஆகும்? அது ஷிர்காக ஆகிடும். இப்போ ரசூலுல்லாவிடம் ஒருத்தர் எதிர்பார்ப்பு கொள்றார். என்னன்னா, ரசூலுல்லாவோட நான் ஷஃபாத்தை எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி ரசூலுல்லாவு மேலேயே அந்த நம்பிக்கை வைக்கிறான்னு வைங்க, அது ஷிர்காயிடும். ஷஃபாத்துக்கு அல்லாஹ்ட்ட தான் நம்பிக்கை வைக்கணும். அதனால துவா யார்கிட்ட கேட்க சொல்லப்பட்டிருக்குது? அல்லாஹ்வோட. ரசூலுல்லாவுடைய ஷஃபாத்துக்கும் அல்லாஹ்ட்ட தான் நம்பிக்கை வைக்கணும், அல்லாஹ்வோட தான் துவா கேட்கணும், அல்லாஹ்வோட தான் அந்த எதிர்பார்ப்பு இருக்கணும். அது ரஜா. பாருங்க, ஷஃபாத்து ரசூலுல்லாஹ் செய்ய போறாங்க நமக்கு அப்படின்னாலும் நம்பிக்கை எதிர்பார்ப்பு யார்கிட்ட இருக்கணுமா?
அல்லாஹ்வோட இருக்கணும். ஏன்னா அது ஒரு இபாதத்து. இந்த இபாதத்தை ரசூலுல்லாவோட தான் ஒருத்தர் நம்புறாருன்னு வைங்க, நீங்க தான் எனக்கு ஷஃபாத் செய்ய போறீங்க, உங்க மேலதான் நம்பிக்கை வைக்கிறேன்னு வச்சாருன்னா அந்த எதிர்பார்ப்பெல்லாம் ரசூல்லா மேலே இருந்துச்சுன்னா அது ஷிர்காக ஆகிடும். ஏன்னா இந்த இடத்துல அவரு அல்லாஹோட வைக்க வேண்டிய அந்த ரஜாங்கிற இபாதத்தை ரசூல்லா மேல வைக்கிறார். அப்படி வைக்கக்கூடாது. அல்லாஹோட துஆ கேட்கணும். அல்லாஹ் எங்களுடைய நபி, உன்னுடைய காத்தமுன் நபி, உன்னுடைய இறுதி நபியுடைய ஷஃபாத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. அப்போ இந்த எதிர்பார்ப்பு அல்லாட்ட இருக்கணுமா இல்லையா? அப்ப துஆ அல்லாட்ட தானே கேட்கணும். அப்போ இது இபாதா. அப்ப இந்த துஆ கேட்கறதும் இந்த எதிர்பார்ப்பு ரஜாங்கிறதும் இபாதத்தாக இருக்குது அல்லாஹ்விடம் செய்யும் போது. ஆனா இதையே வேற ஒருத்தர் அல்லாஹ்வின் ரசூலை எனக்கு நீங்க தான் ஷஃபாத் செய்யணும்னு கேட்கறது கூடாது. மார்க்க தடுத்து இருக்குது. என்ன, ஹவுலுல் கௌசருடைய நீரை குடிக்கிறது கூட அல்லாஹ் எங்களுக்கு நபியின் கையிலிருந்து ஹவுலுல் கௌசருடைய தடாகத்திலிருந்து அந்த நீரை, சொர்க்கத்து நீரை குடிப்பதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் அல்லாஹ்வோட எதிர்பார்த்தோம்னா அது இபாதாவா மாயிரும். ஏன்னா அல்லாஹ்வோட தான் எதிர்பார்க்கிறோம், உண்மையா இல்லையா? ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுப்பான். அப்ப ரசூலுல்லாவோட நாளைக்கு கிடைக்கிறதுக்கு அல்லாஹ்வோட நான் துவா செய்துகிட்டு இருக்கிறேன், தப்பே இல்லை. கேட்கணும், அல்லாஹ்வோட தான் கேட்கணும். ஆகவே ஷஃபாஅத்தையும் அல்லாஹ்வோட கேட்கணும். எல்லா ஷஃபாத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானதுன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நமக்கு சொல்லிடுறான். எல்லா ஷஃபாத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அல்லாஹ் அனுமதி கொடுக்காத வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஷஃபாத் செய்ய முடியாது. அப்ப இந்த ரஜாங்கிற எதிர்பார்ப்பு, ஆவல் கொள்ளுதல் அல்லாஹ்வின் பக்கமே திருப்பப்படணும். அப்படிங்கறனால தான் இது ஒரு இபாதத்துங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரமாக இருக்குது சூரத்துல் கஹ்ஃபுடைய இந்த ஆயத்து. ஏன்னு கேட்டா வலா யுஷ்ரிக் பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா, தன்னுடைய இபாதத்துல, அதாவது இந்த ரஜாங்கிற இபாதத்திலே மட்டும் இல்லை, எல்லா இபாதத்திலையும் தன்னுடைய ரப்புக்கு யார் ஒருவரையும் இணையாக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல கட்டளையிடுகிறான். அதை ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமகுல்லா ஆதாரமாக வைக்கிறார்கள் அப்படின்னு இப்னு உசைமின் ரஹிமகுல்லா குறிப்பிடுறாங்க.